ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கும் கெஸ்ட் வராங்க. யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆருண்யா அக்கா வராங்க. ஆருண்யா அக்கா யாருன்னா வனிதா சித்தியோட ஃப்ரெண்டு. துபாயில் எல்லாரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அது இல்லாமல் அம்மா துபாய் போகும்போது அந்த அக்காவுக்கும் அம்மா அம்மா நல்லா பேசி அம்மாவும் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதனால சித்தி இருக்கும்போது அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ சித்தி ஊருக்கு போயிட்டாங்க. சித்தி ஊருக்கு போய் இன்னைக்கு வராங்க. ஏன் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதனாவுக்கு சாதனா வந்து அவங்களுக்குலாம் மசாலா கொடுக்குறா. அதனால அவங்க மசாலா வாங்குறதுக்காக வராங்க. அது இல்லாமல் அம்மா கிட்ட அன்னைக்கு பேசுவோம், நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையாக பிடிச்சிருந்துச்சா. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தது, அன்னைக்கு அம்மா மீன் குழம்புலாம் வச்சு கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். அதனால அவங்க ஃபேமிலி, அம்மா, அப்பா, ஆர்னி அக்கா, தங்கச்சி, பிள்ளைங்க எல்லாருமே வராங்க. அதனால அன்னைக்கு மீன் குழம்பு வச்ச மாதிரியே அதே மாதிரியே இன்றைக்கும் மீன் குழம்பு அம்மா வைக்க போகிறாங்க. அம்மா வந்து காலையிலே வந்து ஆனந்தம்மா கூட மார்க்கெட் போனாங்க. போயிட்டு மீன், சிக்கனு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால அம்மா வந்து சமையல் பண்ண போகிறாங்க. பாப்பாங்களுக்காக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அன்னைக்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரியே சொல்லியிருக்காங்க. அதனால செய்ய போகிறோம். சாதனாவும் வந்து நிறைய மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கா. அது சாதனா வந்தோன்னே என்னென்ன மசாலா அப்படின்றத நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ வந்துட்டு சித்தி இல்லை, ஆனால் சித்தி இல்லாமல் எங்களை பார்க்கறதுக்காக எங்களுக்காக இங்கே நம்ம வீட்டுக்கு வராங்க. நான் வந்து காலையில் எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேன். அம்மா வந்து வாங்கிட்டு வந்துட்டு இப்போ அம்மா வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் நீட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதனால் வந்து அம்மா வந்து இங்கே நல்லா ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மசாலா போட போகிறாங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா வனிதா ஃப்ரெண்டெல்லாம் வந்து துபாயிலேருந்து வரும்போது வனிதா இருக்கப்ப தான் வருவாங்க. ஆனால் இவங்க அருண்யா மட்டும் பார்த்தீங்கன்னா வனிதா ஊருக்கு போன பிற்பாடு வந்து வர்றாங்க. அது எங்களுக்கு எங்களை எங்களை பார்க்கறதுக்காக வராங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ அதனால வந்து நான் போன ட்ரிப்பு வனிதாவோட வரும்போது மீன் குழம்பு வச்சிருந்தேன். அந்த மீன் குழம்பு வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னாங்க. அதனால அக்கா இதே மாதிரி இப்போ நான் என்ன எடுத்து சமைக்கணுங்கிறப்ப சரிங்கக்கா நீங்கள் மீன் நல்லா இருந்துச்சு, நீங்கள் மீனை எடுத்து சமைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு அவங்களுக்காக என்னென்ன எடுத்துருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்ப மெலிசா போட்டால் முள்ளு தான் இருக்கும், நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு மூணே மீன் தான் நின்றுச்சு, மூணு கிலோ. அதனால இந்த மூணு மீன் வந்து மூணு கிலோ வாங்கினோம். மீன் மூணு கிலோ மீன் வாவல் மீன் வாங்கியிருக்கேன். அப்புறம் ரெண்டு கிலோ கோழிக்கறி. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சரியா மீன் குழம்பு திங்க மாட்டாங்கக்கா, அதனால வந்து நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா எடுக்கிறனா எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. போன ட்ரிப்பு செஞ்சப்போ சாப்பிட்டாங்கக்கா நல்லாங்கவும். சரி அதே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் குழந்தைங்களுக்காக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து சாண்ட்விச் கேட்டிருக்காங்க. அது ரஞ்சித் வந்து வனிதா வீடியோவில் ரஞ்சித் போட்டதை பார்த்துருக்காங்க. அதனால எங்களுக்கு அது மாதிரியே செய்யணும்னு அருண்யாக்கா பெரிய பாப்பா அருண்யா பாப்பா பெரிய பாப்பா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அதே வந்து செய்யலாம்னு. இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம். இப்படி நீங்களும் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் கடைசி வரை காட்டுறேன். ஏன்னா அம்மா வச்சிருந்த மீன் குழம்பு பிடிச்சிருந்து சித்தியே வந்து அக்கா நீ எனக்கு மீன் குழம்பு வச்சில்ல எப்படி வச்சிருந்தேன்னு கேட்டு அம்மா சொன்ன அம்மா சொன்ன மாதிரி செஞ்சாங்க. அதனால நீங்களும் எல்லாரும் கண்டிப்பாக அம்மா மாதிரி ட்ரை பண்ணுங்க. அம்மா எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.
ம் நீங்களும் ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்க. ஏன்னா ரெண்டு மூணு தடவை தான் இருக்கு செய்யறதில்ல, நம்ம இப்படி ஒரு நாளைக்கு செஞ்சு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் நான் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ஏன் வந்து இது நான் என்ன வீட்டுக்காரர் இருந்தால் நான் இன்னும் ஒரு ஸ்பூன் போடுவேன். இப்போ வந்து ஏற்கனவே அருமையா வந்து சொல்லிட்டாங்க, அம்மா அவங்க அம்மாவும் அப்பாவும் வராங்க, அவங்களுக்கு வந்து காட்டம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால காரம் கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன்.
காரம் கம்மி.
இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் போடுவேன். வந்துட்டாவை கொண்டு போன சாம்பார் பொடி அப்படியே இருக்கு கவர்ல, சரி அதனால அப்படியே போட்டுக்கலாம்.
பாக்கெட்டு சாம்பார் தூள், ஆனால் போடுறது மல்லித்தூள்மா.
மல்லித்தூள், சாரி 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 மல்லித்தூள்.
ம், சாம்பார் பொடின்ற.
இந்த மல்லித்தூள் வந்து இதுல வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம், மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள்தூள், வந்து உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன மூடி தான் தேங்காய், அது வந்து சின்ன முடியா இருந்தனால ஒன்றரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் புளி வந்து ஊற வச்சேன். அந்த புளியும் கொஞ்சம் வந்து அரைச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து ஓடோட வாங்கி உடச்சி கொட்டை எடுத்த புளி, அதனால நல்ல புளினால நான் வந்து இதிலே போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதையும் குழம்பு கொட்டி கலந்துக்கலாம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சாதனா போடுவா. ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சாதனா விற்கிறா, அதனால அவள் வீட்டில் வச்சிருக்கனால அவள் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னா, அதனால சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அக்கா வந்து தான் போடுவாள்.
ம் அது மீன் வறுவலும் வந்து மீன் வறுவலுக்கும் வந்து சாதனா தான் எப்போதுமே, சாதனாவும் ரஞ்சித்தும்.
அம்மா வந்து மீன் குழம்பு, இப்போ எல்லாமே வந்து வேலையை பிரிச்சிட்டோம். அம்மா வந்து மீன் குழம்பு வச்சுருவாங்க.
ம்
நான் வந்துட்டு ரசமும் சாதமும் சாதமும் என்னோட வேலை.
சாதமும்.
நான் அடுப்பில் சமைச்சிருவேன், சாதம் அடுப்பில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் மீன் ரசம் வச்சுருவேன். அம்மா வந்து மீன் குழம்பு, சாதனா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுருவா, மீன் வறுவலுக்கு மசாலா போட்டுருவா. அதை வறுக்கிறது நானா அக்காவான்னு தெரில.
இப்போ இதில் கொஞ்சம் புளி தண்ணி ஊற புளி ஊறப்பட்டோம்ல அந்த தண்ணியையும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து வச்சுக்கலாம்.
நல்லா கையில் கரைச்சி. இப்போது துண்டெல்லாம் வந்து நான் வறுக்க எடுத்து வச்சிட்டேன். மண்டையும் அப்புறம் ஒரு சில வாழெல்லாம் வந்துட்டு குழம்புக்கு. அலச மட்டும் மீன் அலசிட்டு வந்துட்டு சேர்த்துக்க வேண்டியதான்.
வந்து எல்லா கலவையும் போட்டு கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்புக்கு மீன் எடுத்தாச்சு. இப்போ இந்த மீனை வந்து இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். எதுக்குள்ளே நல்லா அலசிட்டோம், இருந்தாலும் வைக்கிறதுனால இன்னும் ஒரு அலசு அலசிட்டு வந்துட்டேன். ஆ மீன் உள்ளே இருக்குது. இப்போ மீனுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியோடு வச்சுட்டு இப்போ நம்ம வாங்க வெங்காயம் தக்காளிலாம் வதக்குறதுக்கு நம்ம என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்ப்போம்.
இப்போ வந்து மீனில் வெங்காயம் தக்காளி மீன் குழம்புக்கு வெங்க சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சிருக்கிறேன். தக்காளி ஒரு நாலு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா மூணு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு மட்டும் உரிச்சு போட்டு வச்சிருக்கேன் அரிஞ்சு. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு வதக்கிக்கலாம். வந்து அடுப்பத்தை வச்சு நான் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாம். வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். முன்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்லாமணி மாங்காய் கிடைக்கும். இப்போ அந்த கல்லாமணி மாங்காய் கிடைக்கல. கிலோவே நூற்றி பத்து ரூபான்ட்டாங்க. ஒன்றும் செய்ய முடியல. இது வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதனால் இப்போ இதை வந்து நம்ம மீனுக்குள்ளே கூட்டி வச்சிருக்கிறோம்ல, அதுலேயே இப்போ நம்ம வந்து இதுலேயும் இதையும் போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம லேசாக கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை மல்லி மட்டும் போட்டுக்கிறோம். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம நம்ம எல்லாமே கூட்டி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த இந்த நம்ம தண்ணி ஊற்றி வச்சிருக்க சட்டியை எடுத்து கொஞ்சமாக ஊற்றி கழுவி ஊற்றிட வேண்டியதான்.
அவ்வளோதான், சிம்பிளாக டக்குன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், டக்குன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணிலாம் தேவையில்லை. நம்ம எப்போதுமே மீன்லாம் உள்ளே இருக்கா, அதுக்கு மேலே ஒரு நூல் மேலே தண்ணி வந்தால் போதும்.
நான் தான் தள்ளி விட்டேன்.
என்ன டொம்முன்னு உழுதுன்னு பார்த்தா குக்கர் விசில் உழுது. ஒரு மேலே தண்ணி இருந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு வைக்கும்போது கொஞ்சம் கொதிராப்புல ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சிருங்க. கொஞ்சம் நல்லா சூடு ஏறிடுச்சுன்னா உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே சிம்லேயே கொதிஞ்சிட்டு இருந்தால் தான் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும்.
மீன் உடையாம அப்படியே இருக்கும். அதுதான் அதுதான் மெயின்.
ம் அப்படியே இருக்கும்.
ஆ சாதனாக்கா ரஞ்சிதம்மாவும் வந்துட்டாங்க. வந்தோடனே வந்து சிக்கன்லாம் அலசி வச்சிருந்தோம். திருப்பி இன்னொரு தடவை அலசிட்டு சாதனா மசாலா போடுறா. சாதனா செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இந்த இங்கிட்டு போகிறா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இதுலயே போட்டிருப்பேன். பட் ஆனால் ஜிஞ்சர் பவுட்ரு தான் இருக்குது, கார்லிக் பவுட்ரு இல்லை. ஒரு நாளைக்கு அதையும் செஞ்சு வச்சிடணும். உப்பும் இதுலேயே இருக்கு. லைட்டாக தண்ணி தெளிச்சாச்சு. இதில் வந்து நான் லைட்டாக கலருக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குன்னு அம்மா கேட்காம விட்டாங்க. அதனால அவங்க பொதுவாக வெட்டி கொடுத்துட்டாங்க. அதனால எல்லாத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணி, ஏன்னா எங்களுக்கும் வந்து நார்கறி அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். தோலும் கறியும் சொல்லுவாங்கல்ல,
ஆனா நிறைய பேர் வந்து நாரி ம் தோலும்
எலும்பும் கறியும்.
எலும்பும் கறியும் எலும்பும் கறியுமா தான் சாப்பிடுவோம்.
கறியுமா.
அதனால அந்த மாதிரியே வெட்டியாச்சு. எங்களுக்கு இப்படி பிடிக்குன்றனால அம்மா அப்படியே வாங்கியாச்சு. இதில் வந்து இப்போ கொஞ்சம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வெயிலில் மட்டும் வச்சுருந்துட்டா அவ்வளோதான் ரெடி. லைட்டாக உப்பு மட்டும் போடணுமா?
ம் ஏன்னா போட்டிருக்கேன், சில பேருக்கு கக்கியும்ல, அதனால கரெக்டா போட்டிருக்கேன்.
ம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவங்களும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்தாச்சு. எல்லாரும் அங்கே பேசிட்டு இருக்காங்க அம்மா கிட்ட. அடுத்து மீன் மசாலா. சாரா வந்து மசாலா வந்து அங்கே ரெடி பண்ணி வச்சிட்டா. ரஞ்சிதம்மா வந்து மீனில் போட்டு பரட்டி வைக்கிறாங்க. வந்தாச்சு. நான் வந்து அங்கே அடுப்பத்தை வச்சு ஒலை வச்சாச்சு.
என் கை இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால தான் சொன்னேன். கை பக்குவம் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ம் சாதனை அதானே இந்த சாதனை எட்டி பார்க்கலையேன்னு பார்த்தேன். மசாலாலாம் எஃபெக்ட் போட்டு எல்லாம் பதமாக கரெக்டாக செஞ்சு வச்சது எங்கள் அக்கா. இவர் கைப்பக்குவமா அப்பா. நாங்கள் அடுப்பத்தை வச்சாச்சு உலக்கி.
பிரியங்கா,
ஓ ம்
நான் கொஞ்சம் பிறந்து வேலை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்தே நான் செய்யறது யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் வீடியோல கூட சொல்லியிருக்காங்க, சாதனா நீ வேலை செய்யவே மாட்ற, ரஞ்சித் அம்மா செய்து பிரியங்கா செய்து நீ வாய் பேசிக்கிட்டு தான் போறேன்னாங்க. நான் செய்யறது எங்க தெரியுதுன்னு நினைச்சுக்கிட்டேன்.
இல்லை சாதனா செய்வா. ரஞ்சிதம்மா வந்து பாருங்க மசாலா எல்லாம் ரெடி பண்ண.
நான்லாம் ஹெல்ப் மட்டும்தான்ப்பா, உதவி உதவி மட்டும்தான் செய்வேன் நான், மெயின்லாம் செய்ய மாட்டேன்.
இந்த ஒரு டயலாக் ஞாபகம் வருது, இந்த டயலாக் ஞாபகம் வருது. வர வர மாமியா கழுத போல ஆனாலான்னு சொல்லுவாங்கல்ல. கல்யாணம் ஆன புதுசுல ரஞ்சித் அம்மா நான் ஒரு வெங்காயம் நின்று ஒரு பத்து நிமிஷம் உரிச்சா குடு, மூஞ்சியா கத்து பிரியங்கா, பத்து நிமிஷம் குடு நான் உரிக்கிறேன்னு சொல்லுவாரு. ஆனா இப்பெல்லாம் பத்து நிமிஷம் நானே உரிச்சாலும் உரிச்சிட்டியா, சரி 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 அப்படியா, சரி சரி சரி.
நீ வேணான்ற இல்லை சார், நான் பெருந்தன்மையா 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 நீ
தாத்தா எல்லாரும் மேலே போறாங்க படுக்க.
ஏன் உனக்கு கடிக்காதா?
நான் சொல்ல மாட்டேன்.
என் மேல கோவம், நான் கோழியை கொண்டு வந்துச்சுன்னு
ஓ
நீயே கேட்க மாட்டேங்கிற.
மேல கதவு. பாப்பா போயிட்டாலாமா?
ம்.
என்னையா?
போயிட்டாங்களா? அவங்களோட போகணுங்கிறான்.
ம் முகிலா?
அவங்க படுத்திருக்கா?
முகில் படுத்துருக்கு.
ம், ம், படுத்திருக்கியோ?
அம்மாச்சியும் இப்போ அக்காவும் உள்ள இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. இது வந்து அடுத்த ரவுண்டு. சாதனா செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலால சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் வறுக்க கொஞ்சம் பயம். சாதனா தான் வறுப்பா. சாதனா வந்து அவங்க கருவாடு தொக்கு கேட்டாங்க அக்கா, அதனால கருவாடு தொக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கா. அதனால இன்னைக்கு இந்த வேலையை வறுக்கிற வேலையை நான் எடுத்துட்டேன். ஆஹ் சாதம் வெந்ததுக்கு அப்புறம் சரி வறுத்த மீனை வந்து அங்க வறுத்துக்கலாம், ஏன்னா அது வந்து பொறையல் ஏறும் அப்படின்றதுக்காக இங்க சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் வறுத்துட்டு இருக்கேன். சாதனா வந்து அங்க வறுத்த மீன் வறுக்கிறா, நான் வந்து இங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்து முடிச்சிட்டேன். ஆஹ் இது வந்து கருவாடு சட்டி இருந்துச்சு, அவங்க அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. சரி அதுல சாப்பாடு போட்டு கொடுக்கலான்றதுக்காக ஆஹ் கருவாடு சட்டி சாதம். அக்கா உம் நான் செய்த ரசம், அப்புறம் சாதம், மீன் குழம்பு, இல்லை இல்லைம்மா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பாடு இலை, வீட்டில் உள்ள இலை.
சோறு பழைய இல்லம்மா.
அம்மா சாதா ஃபர்ஸ்ட்ல இருந்து.
ஆ
தாத்தா குழம்பு நல்லா இருக்கா? அம்மாச்சி நல்லா இருக்கா? குழம்பு நல்லா இருக்கா சார்?
நல்லா இருக்கு.
ஓகே தாத்தா,
நல்லா சூப்பரா இருக்கு.
உங்களுக்காக இதுல காரம் கம்மி பண்ணி தான் வச்சிருக்காங்க.
ஆமா, அவர் அண்ணியா நேத்தே சொல்லிட்டாங்க காரம் ஜாஸ்தி கொஞ்சம் கம்மி
ம்.
நல்லா இருக்கு.
பண்ணிக்கோங்க, அதனால கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கு.
சூப்பரோ சூப்பர். சொல்லுப்பா, நல்லா சொல்லுங்க.
ரொம்ப அருமையா இருக்கு. நான் மீன் குழம்பே சாப்பிடாதவன் அதிகமா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஆ, சரிங்க தாத்தா. ஆமா அக்கா சூப்பர். ஆமா சார், போன டைமே சொன்னாங்க சர்மிளா அக்கா, அவங்க சாப்பிட்டுட்டா ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க, அதனால சொல்ல மாட்டாங்கன்னு. இன்னொரு அக்கா வந்து அங்க உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அக்கா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு
தட்டுல கூட போட சொன்னாங்கம்மா உங்களுக்கு.
கேளு அக்கா சாப்பிட்டு, நான் கேட்டேன், அவங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நான்
பாப்பா தட்டுலயே போட சொல்லிட்டாயா? அப்படியே உட்காந்து சாப்பிடுறீங்களா இல்ல இங்க வந்து சாப்பிடுறீங்களா?
இல்ல இல்ல முடிச்சிட்டு இருக்கா கொஞ்சம்.
கொஞ்சம் சரி, கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்காங்க.
அம்மா, அவங்க கூப்பிடியாம்மா?
ஏன் செரிக்க மாட்டா?
ஆமா, நான் சாப்பிட்டுட்டு விடுறேன், பசிக்கலண்ணா.
ஏன் உனக்கு செரிக்க மாட்டுதா?
அது இந்த இளநீ எல்லாம் குடிச்சது ஃபுல்லா இருக்கு.
இளநீ பசிக்குமா நீ ஒண்ணு.
இளநீ பசி ஆ, இளநீ குடிச்சேன்னா சரியாச்சு.
இளநீ சாப்பிட்டா பசிக்கும். நீங்களா நமக்கு ஒரு மந்த.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு அவங்க மேலே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டாங்க. நாங்களும் இப்போ தான் சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சேன். அடுத்து வந்து அவங்க வந்து ரஞ்சித் அம்மா வந்து சாண்ட்விச் கேட்டிருந்தாங்க அக்கா. அதனால வந்து மாமா வந்து சாண்ட்விச் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து சாதனா செஞ்ச கருவாட்டு ஊறுகாய். அந்த அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, அதனால அவங்களுக்காக கருவாடு ஊறுகாய் செஞ்சிருக்கா.
மாமா வந்து சாண்ட்விச் செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மாமா பேஸ்ட்டை காமி மாமா. மல்லி
மல்லி புதினா சட்னி,
ஆ அரைச்சி வச்சிருக்காங்க. சாதனை வந்து அங்கே கழுவி கொடுக்குறா, மாமா வந்து அறிகிறாங்க. பாப்பா பாப்பா வந்து கத்துக்கிறதுக்காக அவ வந்து உட்காந்துருக்கா. எப்படின்னு கத்துட்டு அவங்க வீட்டுல செய்ய போறாளாம் அவ. அதனால
தோசையை நானே பார்த்து
நாங்களே கத்துக்கல,
பாப்பா ஆறு.
பாப்பாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்குலாம்? காக்கா தெரியுதா?
நீ தான் பிரச்சனை, அது சொல்லு. நீ தான் பிரச்சனை.
ஓ காக்காக்கே என்ன பிரச்சனையாம்மா? உனக்கு என்ன பிரச்சனையா?
கத்தி கிடக்கு
இங்க விசாகன் வந்து இந்த கட்டையெல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்கான்.
தம்பி.
சாயங்காலம் தான் தண்ணி வரும், அதனால பாத்திரம்லாம் எடுத்து போட்டிருக்கேன். நாலரை மணி போல தான் தண்ணி வரும், அதனால அந்த தான் வேலை. மழை வர மாதிரி இருக்கு, ஆனால் காற்று அடிக்கிறனால மழை வர வராதுன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரில. மாமா வந்து அதுக்கு மசாலா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய், வெங்காயம், ஜீரகம் போட்டு இவங்க வந்து தக்காளியை வந்து மெலிசா தான் அறிவாங்க.
ஜீரகம்.
தக்காளி, வெங்காயம், காளான் வந்து அரிஞ்சு வச்சிருக்காங்க. அங்கே வந்து சாண்ட்விச் செஞ்சிட்டு இருக்காங்க ரஞ்சிதம்மா. அதனால அக்காலாம் ரெண்டு பேரும் அங்கே நின்று மாமா எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுங்களும் இங்கே சாதனா வந்து சத்து மாவு,
சத்து மாவு இது வந்து மூணு கிலோ வந்து சத்து மாவு கேட்டிருந்தாங்க, சத்து மாவு. அதுக்கப்புறம் பருப்பு பொடி, இது வந்து பருப்பு பொடின்னு சொல்லிட்டேன், இட்லி பொடி, பிரியாணி மசாலா, இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடி.
இட்லி பொடி,
அதுக்கப்புறம் இது வந்து பருப்பு உளுந்தங்களி, மிளகாய் தூள், மல்லித்தூள். இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே என்னோட மசாலால வந்து குழம்பு மசாலா தான் ரொம்ப பிடிச்சதே.
குழம்பு மசாலா,
அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால குழம்பு மசாலா. நெக்ஸ்ட் வந்து மஞ்சள் தூள், இது பூண்டு ஊறுகாய், இது வந்து கருவாடு ஊறுகாய், இது வந்து தக்காளி ஊறுகாய்.
கருவாடு தூள்.
நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் தான் கொஞ்சம் வாங்கணும். பட் அவ அருணி அக்காவுக்கு வந்து பேக்கேஜ் முன்னாடியே கொடுத்து விட்டேன்.
அருணி அக்காவுக்கு, சர்மிளா அக்காவுக்கு இவங்க எல்லாத்துக்கும் முடிச்சாச்சு. இந்த அக்கா மட்டும் இன்னைக்கு வீட்டில் வந்து வாங்கிக்கிறதுனால அப்படியே வச்சாச்சு. சாண்ட்விச் செய்ய ஆரம்பிக்கும் போது நான் வீடியோ எடுத்தேன். செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப ஆவலாக சாப்பிட ஆரம்பிக்கவும் எல்லாம் சாப்பிட்டாச்சு. வச்சுட்டு மீதி பேக்கும் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இந்தா வந்துருக்காங்க. அந்த மாவத்தை எடுக்க போயிருக்காங்க, மாவத்தை எடுக்க போயிருக்காங்க.
பாய் நாங்க வரோம்.
சரிங்கம்மா, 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 நன்றிம்மா, நன்றி.
God bless you. எங்க அம்மா?
நான் மாவத்த எடுக்க போயிருக்காங்க மச்சி, மாடியில இருக்கு.
சரி, காசு கொடுத்துட்ட அம்மாட்ட தான் இது பண்ண வாங்கிட்டு
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்துக்காங்க.
பாய்க்கா.
சாதனா
பே பண்ணிக்கோங்க எனக்காக.
கண்டிப்பா
சரி, கூட்டிட்டு வாங்க. துபாய் வரதா இருந்தா கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா வரேன்.
நான் என் வீட்டுக்கார நம்பர் சொல்றேன்.
கிளம்பியாச்சு. தாத்தா அம்மாச்சி பாய்.
பாய் செல்லம். God bless you. சீக்கிரம் உனக்கு நல்ல முடிவு, நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாரு.
Thanks மாச்சி. ஓகே மாச்சி.
கல்யாணத்துக்கு நாங்க எல்லாம் வருவோம்.
ஆ கண்டிப்பா வாங்க மாச்சி, சொல்லுவோம் கண்டிப்பா. அம்மா இந்த வருவாங்க மாச்சி, கார் எடுத்துட்டு வருவாங்க.
வருஷம் கட்டணும். மொத்தம் வந்து பதினஞ்சு வருஷம் வருது.
இந்த பாருங்க மாவத்தை.
ஆனா நம்ம பத்து வருஷத்துலயே கட்டி முடிச்சிருவோம்.
இது வந்து இப்ப பாப்பா மாசமா இருக்குல்ல, உப்பு.
நல்லா இருக்கா சாண்ட்விட்ஜ்? நல்லா இருக்கா? ம் நல்லா இருந்துச்சா?
நான் ஒண்ணு சாப்பிட்டேன்.
சூப்பரா இருந்துச்சா? கார் அங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்தா இருக்க அம்மா இருக்காங்களா, கூட்டிட்டு போய்க்கலாம். இன்சூரன்ஸ்க்காக பேசிட்டு இருக்காங்க.
பென்ஷனும் கிடைக்கும் நமக்கு, வந்து ரிட்டர்ன்ஸும் நமக்கு கட்டின அமௌண்ட்டும் கிடைக்கும்.
ம்
ஒருவேளை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம், ஸோ கட்டிக்கிட்டு வாங்க வாங்க
ஐயோ பாவம், ரெண்டு பேரும்
நான்
வாங்க.
லூக்கி இப்பெல்லாம் பண்ணக்கூடாது. லூக்கி இறங்கு.
செருப்பு.
அப்படியே பாய் சொல்லிட்டு போயிடுங்க. பாய் பாய்க்கா.
பாய் பாய்.
அவேகா பாய். ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய்.
ஆ பாய்க்கா. <laughs>